அது நடந்துவிட்டான அது நடந்து விட்டால் ஏழு வேதனை பட உயிர் உள்ளவரை ஒரு தூங்கவில்லை அவர் கண்ணீர் கடலிலே விழ அவர் கண்ணீர் கடலிலே விழ അത് നടന്നുവിട്ടേ വയ പടമാവരേ ഒരു തെലേ അവർ കണ്ണീർ കടലിലേ വീഴമാട്ട അവർ കണ്ണീർ കടലിലേ വീഴ് செய்தால் செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன் ஒரு தவறு செய்தால் அதைத் தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன் ஊடல் உழைக்கச் சொல்வேன் அதிர் பூவைக்கச் சொல்வேன் வீரர் உரிமை தேர்வுகளை தொடமா நான் அது விட்டால் இந்திய வேதனைப்பட வேதனை உயிரில் உள்ளவரை ஒரு துன்பமில்லை அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார் அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார் சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஆயிரார்கள் பிடிப்பார் அதில் ஈனவில்லை அவர் எப்போதும் கால் பிடிப்பார் எதிர்காலம் வரும் என் கடமை வரும் இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் பொது நீதியிலே பொது பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே வீழ்ப்பேன் வரும் நல்லோர் முகத்திலே வீழ்ப்பேன் ால் அது நடந்துவிட்டால் இல்ட மாட்டார் உயிரில் உள்ளவரை ஒரு துண்டமில்லை அவர் கண்ணீர் கடலிலே வீகமாட்டார் அவர் கண்ணீர் கடலிலே வீகமாட்டார் இங்கு ஏவைகள் தோங்கவும் உண்மைகள் ஏங்கவும் நாரா பார்த்திருப்பேன் ஒரு கடவுள் உண்டு அவன் கொள்கை உண்டு அதை எப்போதும் காத்துவிசு வந்தார் பின்பு காந்தி வந்தார் இந்த மானூடர் தீர்ந்து இடத்திருந்தார் இவர் தீர்ந்து மனம் வருந்து அந்த மேலூர் சொன்னதை மறந்தார் அந்த மேலூர் சொன்னதை மறந்தார் അത് നടന്നുവിട്ടാൽ ഇന്ത്യേടാ ഉള്ളവരെ ഊർത്തും ഇല്ല അവർ കണ്ണീർ കടലിലേ വീഴ അവടലിലേ വീഴ